நள்ளிரவு பனிரெண்டு மணி. நீங்க மட்டும் ஒரு இருட்டு அறையில தனியா இருக்கீங்க. உங்க பின்னாடி யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. ஆனா திரும்பி பார்த்தா யாரும் இல்ல. ஒருவேளை நீங்க பார்க்காத ஒரு உருவம் உங்க கழுத்துக்கு பின்னாடி அதோட அனல் மூச்ச விட்டுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சாதாரண கதை இல்ல. கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த மலைப்பகுதிகள்ல ஒரு மந்திரவாதிக்கும் ஒரு எல்லை சாமிக்கும் நடுவுல நடந்த ஒரு ரத்த யுத்தம். எட்டு நிமிஷம். உங்க இதயம் பலமா இருந்தா மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா இந்த கதையில வர்ற அலறல் சத்தம் உங்க வீட்டு வாசல்லையும் கேட்கலாம். நீங்க ரெடியா? சம்பவம் நடந்தது திருநெல்வேலி மாவட்டத்தோட ஒரு கடலோர கிராமம். அங்க சுப்பிரமணின்னு ஒரு பெரிய மனுஷன், ஊருக்கே அன்னதானம் போடுற நல்ல மனுஷன். ஆனா அவரோட சொந்த பையன் செல்வம் பணப்பேயா மாறினா. அப்பாவோட சொத்துக்காக அவர் சாகணும்னு முடிவு பண்ணா. ஆனா சாதாரணமா கொல்லக்கூடாது, அது ஒரு விபத்து மாதிரி இருக்கணும்னு நினைச்சான். செல்வம் கேரளாவுல இருக்கிற பாலக்காடு மலைப்பகுதிக்குள்ள போறான். அங்க இருட்டு மாந்திரீகம் செய்யற ஒரு அகோர மந்திரவாதிய சந்திக்கிறான். அந்த மந்திரவாதியோட குகைக்குள்ள நுழைஞ்சாலே பிணவாட அடிக்கும். செல்வம் அவன்கிட்ட ஒரு கொலை ஏவல் வைக்கச் சொல்றான். அந்த மந்திரவாதி ஒரு கருப்பு பொம்மையை எடுத்து சுப்பிரமணியோட பேரை ரத்தத்தால எழுதி ஒரு நள்ளிரவு யாகத்தை ஆரம்பிக்கிறான். அந்த யாகத்தில இருந்து ஒரு கருப்பு புகை கிளம்புது. அதுதான் ரத்த இருளன் அப்படிங்கிற ஏவல். போ போய் அந்த உயிரை குடிச்சிட்டு வான்னு மந்திரவாதி கட்டளையிடுறான். மூணாவது நாள் அம்மாவாசை. சுப்பிரமணி தாம் வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த வீட்டை சுத்தி ஒரு பயங்கரமான குளிர். ஏசி போடாமலேயே வீடு ஐஸ் கட்டி மாதிரி மாறுது. தெருவுல இருந்த நாய்களெல்லாம் ஒன்னு சேர ஊளையிடுது. அந்த சத்தம் சாதாரணமா இல்ல, யமனையே பார்த்த மாதிரி அந்த நாய்கள் கதறுது. சுப்பிரமணிக்கு தூக்கத்துல மூச்சு முட்டுது. யாரோ ஒரு பிரம்மாண்டமான உருவம் அவர் நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்து ரெண்டு கையாலையும் அவர் கழுத்த நெருக்கிற மாதிரி இருக்கு. அவர் கண்ணை திறந்து பாக்குறாரு. ஆனா அங்க உருவம் தெரியல. ஒரு கருப்பு நிழல் மட்டும் அவர் மேல படர்ந்திருக்கு. அவர் வாய் வழியா ரத்தம் வழியுது. கண்ணு ரெண்டும் வெளியே தள்ளுது. அதே நேரம் அந்த ஊர் எல்லை சாமி சுடலை மாடன் கோவில்ல ஒரு அதிசயம் நடக்குது. சிலைக்கு முன்னாடி ஏத்தி வச்சிருந்த விளக்கு அணையுது. சிலையோட கையில இருந்த வேல் தானா நடுங்குது. அந்த ஊர் பூசாரிக்கு திடீர்னு அருள் வருது. அவர் தலை விரி கோலமா அருவாள தூக்கிக்கிட்டு மயானத்தை நோக்கி ஓடுறாரு. எவன்டா என் எல்லைய தாண்டி வந்தது, என் பிள்ளைய தொட துணிஞ்சது யாருன்னு அவர் போடுற சத்தம் அந்த மலையே அதிருது. இப்ப யுத்தம் ரெண்டு இடத்துல நடக்குது. ஒன்னு சுப்பிரமணி வீட்டுல, இன்னொன்னு கேரளாவுல இருக்கிற அந்த மந்திரவாதி குகையில.
மந்திரவாதி தாம் மந்திர கோல உயர்த்தி ஆக்ரோஷமா மந்திரம் ஓதுறான். கொல்லு அவன கொல்லுன்னு கத்துறான். ஆனா அடுத்த நொடி அந்த மந்திரவாதியோட குகைக்குள்ள ஒரு பெரிய மின்னல் வெட்டுது. யாக குண்டத்துல இருந்த நெருப்பு அணைஞ்சி அந்த புகையில இருந்து ஒரு உருவம் வெளியே வருது. பத்து அடி உயரம், உடம்பெல்லாம் சுடுகாட்டு சாம்பல், ஒரு கையில சுருட்டு, இன்னொரு கையில ரத்தம் சொற்ற அருவாள். அது சுடலை மாடன் சாமி. மந்திரவாதி நடுங்கி போய் நீ யாருன்னு கேக்குறான். சுடலை மாடன் சிரிக்கிறாரு. அந்த சிரிப்புல அந்த குகையே இடிஞ்சு விழுது. எல்லை தாண்டி வர்ற எவனையும் நான் விடமாட்டேன்னு சொல்லி அவர் தான் வாள ஒரே வீச்சு வீசுறாரு. கேரளாவுல மந்திரவாதி தலை துண்டாகி விழுது. அதே நிமிஷம் சுப்பிரமணி வீட்டுல இருந்த அந்த கருப்பு நிழல் ஏவல் ஒரு பயங்கரமான அலறலோட புகையா மாறி மறைஞ்சு போகுது. சுப்பிரமணி உயிர் பிழைச்சாரு. ஆனா தப்பு செஞ்ச அவரோட மகன் செல்வம் ஊர் எல்லையில இருக்கிற ஒரு மரத்துல மோதி ரத்த வெள்ளத்துல கிடந்தான். சாமி அவனுக்கு தண்டனைய கொடுத்துருச்சு. மறுநாள் காலையில சுடலை மாடன் சிலைய பார்த்த மக்கள் உறைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா சிலையோட கால்ல அந்த மந்திரவாதி கட்டியிருந்த அதே கருப்பு மந்திரச் சங்கிலி அறுந்து கிடந்தது. நம்ம காக்க ஒரு சக்தி இருக்குன்னு அன்னைக்கு அந்த ஊர் நம்பிச்சு. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லுது. நாம செய்யற பாவம் நம்மள விடாது. ஆனா நாம உண்மையா ஒரு தெய்வத்தை நம்புனா அது எந்த கஷ்டத்திலையும் நம்ம காப்பாத்தும். இந்த கதையை கேட்டப்போ உங்க உடம்பு சிலிர்த்துதா? உங்களுக்கும் இது போல ஏதாவது அனுபவம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருட்டுல எப்பவும் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா நீங்க மட்டும் தனியா இல்ல.